அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் உலக புகழ்பெற்ற எழுத்தாளரும் நாடகாசிரியரும் கட்டுரையாளருமான லியோ டால்ஸ்டாய் எழுதிய உலக புகழ்பெற்ற சிறிய கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு வாழக்கூடாது, எப்படி வாழ்ந்தால் மகிழ்ச்சியாக வாழலாம், இறைவனின் அன்பை பெறலாம் என்பதை இந்த கதை மிக எளிமையாக எடுத்து சொல்கிறது. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். அன்று அந்த ஊரில் மிகப்பெரிய பண்டிகை நாள். ஊரே திருவிழா கோலம் பூண்டு ஊர் மக்கள் அனைவரும் புது ஆடைகளை உடுத்தி இனிப்பு வகைகளை பரிமாறியும் சாப்பிட்டும் மகிழ்ச்சியில் திளைத்து கொண்டிருந்தார்கள். அந்த ஊர் குளிர் பிரதேசம் என்பதால் தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் பனி அதிகமாக விழும். அப்படி அனைத்து வீட்டின் முற்றங்களிலும் பனி விழுந்து கொண்டிருந்தது. அந்த பனிக்கட்டிகள் கரைந்ததில் அது நீராக மாறி அந்த ஊரின் தெருக்களில் சிறு சிறு ஓடைகளாக ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது ஒரு தெருவின் அருகருகே இருந்த வீட்டிலிருந்து இரண்டு சிறுமிகள் வெளியே வந்தனர். அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் சந்தித்து தாங்கள் அணிந்திருக்கும் புது ஆடைகள், ஆபரணங்கள் அவற்றையெல்லாம் எங்கே வாங்கினோம், எப்படி வாங்கினோம் என்று கூறிக்கொண்டார்கள். அந்த சிறுமிகளில் ஒரு சிறுமி மிகவும் சிறியவள், மற்றொரு சிறுமி கொஞ்சம் பெரியவள். அப்போது அந்த தெருவில் பனிக்கட்டியால் நிறைந்த நீர் ஒரு குளமாக தேங்கியிருந்தது. அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே விளையாட ஆரம்பித்தார்கள். அந்த தண்ணீர் குட்டையை பார்த்தவுடன் அந்த தண்ணீரை வாரி இறைக்க வேண்டுமென இருவருக்குமே தோன்றியது. உடனே அவர்களில் இளையவள் புது செருப்பு புது ஆடையுடனேயே அந்த குட்டையில் இறங்குவதற்கு போனாள். அதை பார்த்த பெரியவள், நில்லு நில்லு, உனது புது செருப்பையும் சாக்ஸையும் கழட்டி வைத்துவிட்டு ஆடை நனையாதவாறு கையை பிடித்துக்கொண்டு இறங்கு என்றாள். சரி இரு, நானும் வருகிறேன் என்று கூறி அவளும் அந்த சிறிய பெண்ணும் கையில் ஆடையை சற்று தூக்கி பிடித்து கொண்டு ஒருவருக்கொருவர் கையை பிடித்து கொண்டு அந்த தண்ணீர் குட்டைக்குள் நடக்க ஆரம்பித்தார்கள். அப்போது அந்த சிறிய பெண் சற்று வேகமாக கை கால்களை ஆட்டியபடி நடக்க ஆரம்பித்தாள். அதனால் தண்ணீர் அங்கும் இங்குமாக சிதறியது. அப்போது பெரிய பெண், ஏய், நீரை இறைத்து விடாதே, எனது புதிய ஆடை நனைந்து விட்டால் எனது அம்மா அடிப்பார்கள் என்று அவள் கூறி முடிப்பதற்குள் அந்த சிறிய பெண் வேகமாக காலை தூக்கி சொதக்கென்று தண்ணீரில் வைத்தாள். ஐயோ பாவம், அந்த பெரிய பெண்ணின் சட்டை முழுவதும் தண்ணீர் சிதறிவிட்டது.
அவளது கண்களிலும் முகத்திலும் தண்ணீர். தனது புது சட்டையில் அழுக்கு நீர்த்துளிகளை கண்டதும் அவளுக்கு பயங்கரமாக கோபம் வந்துவிட்டது. உடனே அந்த சிறிய பெண்ணை அடிக்க கையை ஓங்கினாள். அந்த சிறிய பெண்ணும் தான் தவறு செய்து விட்டேனே என்று பயந்து அந்த குட்டையிலிருந்து வெளியேறி வீட்டிற்கு ஓட முயன்றாள். அந்த சமயத்தில் அந்த பெரிய பெண்ணின் அம்மா அந்த பக்கமாக வந்தாள். தனது மகளின் புது ஆடையில் சேறும் தண்ணீரும் படிந்திருப்பதைக் கண்டு கோபமடைந்து, ஏண்டி புது ஆடையை இப்படி பண்ணி வச்சிருக்க என்று மகளை அதட்டினாள். உடனே அவள், அந்த சிறிய பெண்தான் வேண்டுமென்றே இப்படி செய்துவிட்டாள் என்று அழுது கொண்டே கூறினாள். உடனே கோபமடைந்த அந்த தாயார் அந்த சிறிய பெண்ணை எட்டி பிடித்து லேசாக முதுகில் அடித்தாள். ஏண்டி இப்படி பண்ண என்று. உடனே அந்த சிறிய பெண்ணுக்கு கோபமும் ஆத்திரமும் ஏற்பட்டு அந்த தெரு முழுவதும் கேட்கும்படி சத்தம் போட்டு அழ ஆரம்பித்தாள். அந்த குரலை கேட்டு அந்த பெண்ணின் அம்மாவும் அங்கு வந்து சேர்ந்தாள். எனது மகளை அடிப்பதற்கு நீ யார், எதற்கு அடிச்ச என்று தனது பக்கத்து வீட்டுக்காரியை கோபமாக திட்ட ஆரம்பித்தாள். அதற்கு அந்த பெண்மணியும் கோபமாக வார்த்தைகளை உதிர வார்த்தைக்கு மேல் வார்த்தையாக வளர்ந்து கொண்டே சென்று இறுதியில் சண்டையில் வந்து முடிந்தது. உடனே அந்த இரு பெண்மணிகளின் வீட்டிலிருந்தும் ஆண்கள் சற்று நேரத்தில் வந்து கூடினார்கள். கூட்டம் கூடிவிட்டது. ஒரே சத்தமாகவும் இரைச்சலாகவும் இருந்தது. ஒருவர் சொல்வதை மற்றவர்கள் காதில் வாங்காமல் சத்தமாக கத்தினார்கள். சண்டை வலுத்தது. ஒருவருக்கொருவர் அடிக்கக்கூட முயன்று விட்டார்கள். அப்போது அந்த சிறிய பெண்ணின் பாட்டி அங்கே வந்து சண்டையை சமாதானம் செய்ய ஆரம்பித்தாள். ஆனால் அந்த வயதான பாட்டி சொன்ன வார்த்தைகள் அவர்கள் காதில் விழவே இல்லை. சண்டையில் அந்த பாட்டியை கீழே தள்ளிவிட பார்த்தார்கள். பெண்கள் ஒருவருக்கொருவர் கடுமையான வார்த்தைகளால் திட்டிக்கொண்டே இருந்தார்கள். அப்போது அந்த பெரிய பெண் தனது ஆடையிலிருந்த சேற்றை துடைத்துவிட்டு அந்த நீர்க்குட்டைக்கு திரும்பி போய்விட்டாள். ஒரு கல்லை எடுத்து அந்த குட்டை தண்ணீர் வெளியே போக சிறிய வாய்க்கால் ஒன்றை தோண்டினாள். அதை பார்த்த சிறிய பெண்ணும் அவளுடன் சேர்ந்து கொண்டாள். ஒரு சிறிய குச்சியை எடுத்துக்கொண்டு தானும் அந்த வாய்க்காலை தோண்ட ஆரம்பித்தாள். அப்போது அங்கு சண்டை முற்றி ஆண்கள் ஒருவருக்கொருவர் அடித்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். அப்போது அவர்கள் தோண்டிய வாய்க்கால் வழியாக குட்டை நீர் வெளியேறி தெருவில் ஓடி அந்த பெரியவர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்த இடத்திற்கே சென்று விட்டது. அப்போது அந்த இரு சிறுமிகளும் அந்த நீருடனேயே அங்கே போனார்கள். இருவரும் அந்த நீரோட்டத்தின் இரு பக்கங்களிலும் நின்று கொண்டு எனது கையை விடு, எனது கையை பிடி என்று கூச்சலிட்டு கொண்டு மகிழ்ச்சியாக இருந்தார்கள். பெரிய பெண் ஒரு தமாசான வார்த்தையை ஒன்றை கூற அதை கேட்டு அந்த சிறிய பெண் வாய்விட்டு பலமாக சிரித்தாள். பின் இரு சிறுமிகளும் ஒருவருக்கொருவர் கையை கோர்த்து கொண்டு விளையாட ஆரம்பித்தார்கள். அவர்களை பார்த்த அங்கு சண்டை போட்டுக் கொண்டிருந்த ஆண்களும் பெண்களும் வாயடைத்து நின்றார்கள். அப்போது அந்த பாட்டி அவர்களை பார்த்து, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? குழந்தைகளே எல்லாம் மறந்து சேர்ந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நீங்கள் சண்டை போடுகிறீர்கள். சின்னஞ்சிறிய பெண்கள் அவர்கள், உங்களை காட்டிலும் அவர்கள் புத்திசாலிகள் என்று கூறினாள். சண்டை போட்டுக் கொண்டிருந்த ஆண்களும் பெண்களும் அந்த இரு சிறுமிகளும் மகிழ்ச்சியாக சிரித்து கொண்டு விளையாடி கொண்டிருப்பதை பார்த்து வெட்கி தலைகுனிந்தார்கள். தங்களை தாங்களே ஏளனம் செய்து கொண்டு அவரவர் வீட்டிற்கு திரும்பினார்கள். ஒருவரின் முன்கோபமும் ஆத்திரமும் அவரை மனித நிலையிலிருந்து மிருக நிலைக்கு தள்ளிவிடுகிறது. சகிப்புத்தன்மை இல்லாத காரணத்தினாலேயே மனிதர்களுக்குள் சண்டை, பொறாமை, பகைமை, கோபம் போன்ற தீய குணங்கள் ஏற்படுகின்றன. எப்போது மனிதர்கள் இந்த கதையில் வரும் அந்த இரு சிறுமிகளைப் போல பகைமையை மறந்து, கோபத்தை மறந்து, ஆத்திரத்தை விட்டொழித்து ஒருவருக்கொருவர் தங்களது அன்பை பரிமாறிக்கொள்கிறார்களோ அப்போதுதான் அவர்களால் மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் அடைய முடியும். இறைவனின் ஆசீர்வாதத்தையும் பெற்று அவரிடம் சரணடைய முடியும். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.